வாழ்க வளமுடன். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் தினமும் ஐந்து என்ற தலைப்பில் இரண்டாம் பகுதியாக இன்று நாம் பார்க்க இருப்பது ஐந்து ஒரு மதிப்பெண் வினா விடைகளை பார்க்க இருக்கிறோம். மாணவர்கள் இதை வந்து நீங்கள் வந்து நோட்டில் எழுதி வச்சு படிங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரசு பொதுத் தேர்வில் இரண்டு வினாக்கள் இதிலிருந்து வந்திருக்கு. ஃபஸ்ட்டு கேள்வி, உலகத்தின் எந்த பகுதி டாலர் அரசியல் ஏகாதிபத்தியத்தை விரும்பவில்லை? உலகத்தின் எந்த பகுதி டாலர் அரசியல் ஏகாதிபத்தியத்தை விரும்பவில்லை? இதற்கான பதில் லத்தீன் அமெரிக்கா. ஏகாதிபத்தியம் வரையறு அப்படின்னு ஒரு டூ மார்க் கொஸ்டின் கூட கேட்கலாம், சரிங்களா? அடுத்து ரெண்டாவது கேள்வி, அமெரிக்கா தனது முதல் அணுகுண்டை எங்கே வீசியது? ஹிரோசிமா. ஜப்பான் நாட்டில் ஹிரோசிமா, நாகசாகி அப்படின்னு ரெண்டு நகரங்களில் முதல் நகரமான ஹிரோசிமாவில் வீசியது, சரிங்களா? அடுத்து எந்த ஆண்டு வார்சா ஒப்பந்தம் கலைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்து முடிந்த அரசு பொதுத் தேர்வில், பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வி. வார்சா ஒப்பந்தம் எப்போது கலைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து விதவை மறுமணச் சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? நான்காவது கேள்வி, விதவை மறுமணச் சங்கத்தை ஏற்படுத்தியவர் எம்ஜி ரானடே. இந்த கேள்வியும் அரசு பொதுத் தேர்வில், தற்போது நடைபெற்ற அரசு பொதுத் தேர்வில் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு கேள்விகளுமே அரசு பொதுத் தேர்வில் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐந்த ஐந்தாவது கேள்வி, எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் அல்லது சதி, உடன்கட்டை ஏறுதலுக்கு இன்னொரு பேர் சதி, ஒழிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது. மாணவர்களே, நம்ம வந்து இன்னைக்கு ரெண்டாவது பகுதியாக ஐந்து ஒரு மதிப்பெண் வினாவிடைகள் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் பார்த்துருக்கோம். ஸோ நாளை அடுத்த பதிவில் சந்திப்போம். மாணவர்கள் எழுதி வச்சு படிங்க. தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற முயற்சி செய்யுங்கள். நன்றி.